Kovai துடியலூரை அடுத்த வட்டமலைபாளையத்தில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரியில் 25வது பட்டமளிப்பு விழா 2 நாட்கள் நடைபெற்றது. இதில் 1094 மாணவ மாணவிகள் பட்டங்களை பெற்றனர். kovai துடியலூரை அடுத்த வட்டமலைபாளையம் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரியில் 25வது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. 2 நாட்கள் நடைபெற்ற விழாவில் கல்லூரி முதல்வர் முனைவர் NR Alamelu அனைவரையும் வரவேற்றார். SNR sons அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் லட்சுமி நாராயண சுவாமி தலைமை வகித்தார். முதலாம் நாள் விழாவில் பெங்களூரு L&T technology services limited நிறுவனத்தைச் சேர்ந்த தலைமை தொழில்நுட்ப அதிகாரி ஆஷிஷ் ஹுஜூ சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தகவல் தொழில்நுட்பம், கணினி அறிவியல் மற்றும் பொறியியல், electrical and electronics engineering, biomedical engineering மற்றும் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் ஆகிய துறைகளைச் சேர்ந்த 549 பேருக்கு பட்டங்களை வழங்கினார். மேலும் அவர் பேசுகையில், பட்டம் பெற்று சிறந்த நிறுவனங்களில் பணிபுரியும் போது நம் கண்முன்னே பரந்து விரிந்து கிடைக்கும் வாய்ப்புகளை திறன்பட உணர்ந்து கிட்டத்தட்ட 25 வருடங்கள் பணிபுரிந்தால் நம் நாட்டின் பொருளாதாரம் 20 முதல் 40% மேம்பாடு அடையும் என்பதை உறுதிபட கூறினார். இரண்டாம் நாள் நடைபெற்ற விழாவிற்கு இந்தியா மற்றும் தெற்காசிய பிராந்தியத்தின் ஏர்பஸ் இன்னோவேஷன் சென்டர் நிறுவனத்தின் செயல்பாட்டு தலைவர் ராமநாதன் ஸ்ரீனிவாசன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு mechanical engineering, electronics and communication engineering, electrical and instrumentation engineering, civil engineering மற்றும் MBA துறையைச் சேர்ந்த 545 மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். மேலும் துறைகளின் சார்பில் முதல் மதிப்பெண் பெற்ற 10 பேருக்கு தங்கப் பதக்கங்களும் சிறப்பு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. விழாவில் SNR sons அறக்கட்டளையின் தலைமை நிர்வாக அதிகாரி ராம்குமார், துணை முதல்வர் கருப்புசாமி, துறை தலைவர்கள், கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.